ராஜபாளையத்தை சுற்றி இருக்கக்கூடிய பல்வேறு ஊர்களிலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய அத்துணை இலக்கிய நண்பர்களையும் வருக வருக என்று வரவேற்பதில் சுதந்திர சிந்தனை மிகுந்த மனமகிழ்ச்சி கொள்கிறது. கிரகண கதிர்களின் கீழ், கிரகண கதிர்களின் கீழ் கீற்றுக் கொட்டகைகள், கீற்றுக் கொட்டகையுள் கண்ணீர் சிதறல்கள், கீற்றுக் கொட்டகையுள் கண்ணீர் சிதறல்கள், சிதறிய கண்ணீரால் சிறுத்த மானுடங்கள், சிதறிய கண்ணீரால் சிறுத்த மானுடங்கள். இதுதான் 1988இல் பிரசுரமான முதல் கவிதை. நம்முடைய இன்றைய கலந்துரையாடலுக்கு வருகை தந்திருக்கக்கூடிய மதிப்பிற்குரிய அழகியபெரியவன் அவர்களுடையது. இதிலிருந்து துவங்கி 1988இலிருந்து துவங்கி இன்று வரை சளைக்காமல் படைத்து வரும் ஆகச்சிறந்த படைப்பாளி அழகியபெரியவன். அரவிந்தன் என்று தான் கொண்ட இயற்பெயரை சோழர் காலத்தில் ஒரு சிற்றூரின் கோயிலை புதுப்பித்த ஒரு வள்ளலின் பெயரில் மயங்கி தனது பெயரை அழகியபெரியவன் என்று மாற்றிக்கொண்டவர். அந்த சோழவள்ளல் எப்படி கோவிலை புனருத்தாரணம் செய்தாரோ அதை போல தமிழ் இலக்கிய வெளியில் விளிம்பு நிலை மக்கள் சார்ந்த இலக்கியத்தை புனருத்தாரணம் செய்ய வந்தவர்தான் இந்த அழகியபெரியவன். மார்க்ஸ், அம்பேத்கர், பெரியார் போன்றவர்களின் சிந்தனைகளையும் எழுத்துக்களையும் எங்கும் எப்போதும் தொடர்ந்து வலியுறுத்தி வருபவர். இவருடைய சொற்களால் இவரை பற்றி சொல்ல விரும்புகிறேன். மனித உரிமையை அதிகம் வலியுறுத்துகிறவராக, மனித உரிமையை அதிகம் வலியுறுத்துகிறவராக, மதச்சார்பின்மை குறித்து அதிகம் சிந்திப்பவராக, அதிகபட்ச ஜனநாயகவாதியாக தலித் படைப்பாளிகள் இருக்க வேண்டும். அப்படி சிலர் இருக்கின்றனர் என்கிறார். அந்த வெகு சிலரில் மிகவும் முக்கியமானவர் அழகியபெரியவன். கவிதை, சிறுகதை, நாவல், கட்டுரை, சினிமா என அனைத்து துறைகளிலும் தொடர்ந்து பங்களிப்பு செய்து வருபவர். தீட்டு, அழகியபெரியவன் கதைகள், கிளியம்மாவின் இளஞ்சிவப்பு காளை, சிவபாலனின் இடப்பெயர்ச்சி குறிப்புகள், குரடு, திசையெங்கும் அவர்கள் கொண்ட கிராமம், அழகியபெரியவன் சிறுகதைகள், அம்மா உழைப்பதை நிறுத்தி கொண்டார், அன்றாடம் போன்ற சிறுகதை தொகுப்புகள் இதுவரை வெளிவந்திருக்கின்றன. நீ நிகழ்ந்த போது, அரூப நஞ்சு, ஞாபக விலங்கு, உனக்கும் எனக்குமான சொல் போன்ற கவிதை தொகுப்புகளை இதுவரை வெளியிட்டிருக்கிறார்.
தகப்பன் கொடிதான் இவருடைய முதல் முக்கியமான ஒரு நாவல். வள்ளிசை, யாம் சில அரிசி வேண்டினோம், சின்னக்குடை போன்ற நாவல்களையும் இவர் வெளியிட்டிருக்கிறார். வெட்கம் கெட்ட நாடு, மூடிய முகங்கள், கம்பளிப்பூச்சி இரவு, பெரும் வேட்கை, மீள்கோணம், தேநீர் மேசை, வகுப்பறையில் சாதி, மறைத்து பேச என்ன இருக்கிறது, அன்லிமிட்டெட் காலம் போன்ற கட்டுரை தொகுப்புகள் வெளிவந்திருக்கின்றன. இவருடைய நேர்காணல்கள் தொகுக்கப்பட்டு அழகியபெரியவன் நேர்காணல்கள் என்று ஒரு தொகுப்பு வெளிவந்திருக்கிறது. இப்படி தொடர்ந்து பல்வேறு தளங்களில் இயங்கி வருபவர். சொந்த வாழ்வு அனுபவங்களை எழுதுகிற போதுதான் அந்த படைப்பில் ஜீவன் இருக்கும். அது அனுபவம், அந்த என் அனுபவம் இன்னொருத்தருடைய அனுபவத்தோடு ஒத்துப்போகிற போது, ஒத்துப்போவதாக இருந்தால் அது படைப்புக்கான வெற்றிதான் என்று அழகியபெரியவன் குறிப்பிடுவார். இவருடைய அத்தனை படைப்புகளும் நம்முடைய அனுபவத்தோடும் ஒத்துப்போகின்ற வெற்றி படைப்புகள்தான். தலித்துகளின் சமூக பிரச்சனை, அவர்களுடைய வழிகள், போராட்டங்கள், உட்சாதி முரண்கள், தலித் பெண்களின் நிலை, மனிதனுடைய மன உணர்வுகள் போன்றவைதான் இவருடைய கதைக்களன்கள். ஆதிக்க ஜாதியினரின் ஒடுக்குமுறைகளால் பாதிக்கப்பட்ட தலித்துகளினுடைய பொருளாதார அடிப்படையிலான உள் ஒடுக்குமுறைகள், அவர்களுடைய உள் ஒடுக்குமுறைகள் இருப்பதையும், பாலினம் சார்ந்து பெண்ணிய ஒடுக்குமுறைகள் இருப்பதையும், தலித் பெண்களின் பாலியல் கொடுமைகளையும் அப்படியே தன்னுடைய படைப்புகளில் இவர் பதிவு செய்திருக்கிறார். தலித் சமூக வாழ்வியலின் அரசியலையும் அழகியலையும் தன்னுடைய படைப்புகளில் தொடர்ந்து கவனப்படுத்தி வரும் இவர் அழகிய பெரியவன்தான்.